அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Vaigai Academy. இந்த காணொலி பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு TNPSC எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு நிறைய தயக்கம் வந்து இருக்குது, நிறைய டவுட்ஸ் வந்து இருக்குது. அந்த டவுட்ஸில் ஒரு சில டவுட்ஸ் இதை உங்களுக்காக. டவுட் நம்பர் 1, நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 2, பாஸ் பண்ணுறதுக்கு குறைஞ்சபட்சம் எத்தனை மாதம் வந்து படிக்கணும்? டவுட் நம்பர் 3, வேலைக்கு போயிட்டே படித்தா பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 4, குழந்தைய பார்த்துக்கிட்டே படிக்க முடியுமா, பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 5, வீட்டில் இருந்து படித்து பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 6, கோச்சிங் சென்டர் போனால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 7, ஓன் ஸ்டடி பண்ணிக்கிட்டு டெஸ்ட் பேஜ் மட்டும் சேர்ந்தா பாஸ் பண்ண முடியுமா? டவுட் நம்பர் 8, ஸ்கூலில் காலேஜில் நல்ல மார்க் எடுக்கல, நம்ம எப்படி படித்து பாஸ் பண்ணுறது? டவுட் நம்பர் 9, 10வது தான் வந்து படிச்சிருக்கிறோம், +2 தான் வந்து படிச்சிருக்கிறோம், டிகிரி படித்தவங்க கூட எப்படி போட்டி போட்டு படிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும்? டவுட் நம்பர் 10, பெரிய பெரிய கோச்சிங் சென்டர் போகிறவங்களே ஃபெயில் ஆகுறாங்க, TNPSC யை நம்பி படிக்கலாமா? இது போல் இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இன்னும் இது போல் லட்சக்கணக்கான கொஸ்டின்ஸ் இருந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே ஒரே பதில் முடியும் அப்படின்றது தான். அப்போ நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு என்னதான் வழி? அதற்கான வழிமுறைகளை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவோட தம்ப்நெயிலில் இருக்கக்கூடிய விஷயமான நான் எப்படி 4 மாதத்தில் படித்து குரூப் 4 வந்து பாஸ் பண்ணேன் அப்படிங்கிற ரகசியத்தையும் சொல்ல போகிறேன். அதில் சக்ஸஸ் நம்பர் 1, சிலபஸ் வந்து நம்ம கையில் பிரிண்ட் அவுட்டாக இருக்கணும். அந்த சிலபஸை ஒன்றுக்கு பல முறை வந்து நன்றாக படித்து புரிந்து வைத்திருக்கணும். அந்த சிலபஸில் எந்தெந்த டாப்பிக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, எந்த டாப்பிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்த டாப்பிக்கை சற்று குறைவாக படித்தா போதும், இந்த மாதிரி அந்த சிலபஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலசி ஆராய்ந்து நன்றாக புரிந்து வைத்திருக்கணும். சக்சஸ் நம்பர் 2, அந்த சிலபஸை படித்து முடிக்கிறதுக்கு தேவையான ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே நம்ம கையில் வந்து இருக்கணும். சக்சஸ் நம்பர் 3, நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கைடன்ஸ் வந்து தேவைப்படுது. அது ஒரு கோச்சிங் சென்டராக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஏற்கனவே TNPSC படித்து பாஸ் பண்ணவங்களா இருக்கலாம். எதுக்காக இந்த கைடன்ஸ் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, ப்ரீவியஸ் இயரில் எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, எவ்வளவு கொஸ்டின்ஸ் வந்து அடித்தா பாஸ் பண்ண முடியும், எதை படிக்கணும், எதை படிக்கக்கூடாது, எதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை கொஞ்சம் குறைவாக படித்தா போதும், எந்த டைம் படிக்கணும், எவ்வளவு நேரம் படிக்கணும், இது போன்ற TNPSC எக்ஸாமுக்கும் நமக்கு இடையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான சந்தேகங்களை கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த கைடன்ஸ். சக்சஸ் நம்பர் 4, ஒரு ஸ்டடி பிளான் இருக்கணும். அது வந்து டோட்டல் பிளான், ஹோல் சிலபஸை கவர் பண்ணுறதுக்கு தேவையான பிளானாக வந்து இருக்கணும். அந்த ஸ்டடி பிளானை வீக்லி ஷெடியூலாக பிரித்து எந்த வீக் எதை படிக்கணும், எந்த வீக் எதை ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றத தெளிவாக நோட் பண்ணியிருக்கணும். சக்ஸஸ் நம்பர் 5, டெய்லி டைம் டேபிள் வந்து போடணும், TARGET வச்சு படிக்கணும். அந்த டைம் டேபிள் படி எதையுமே மிஸ் பண்ணாமல் படிக்கணும். அதை எதுக்காகவும் மாற்றக்கூடாது, நம்முடைய மனசும் மாறக்கூடாது. சக்ஸஸ் நம்பர் 6, டெஸ்ட் அடித்து பார்க்கணும், அதுவும் ப்ராப்பர் மெத்தடில், அதாவது OMR sheet, time management இதையெல்லாம் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். இதுதான் நம்மளை அந்த TNPSC எக்ஸாம் மேலே இருக்கக்கூடிய பயத்தை பதற்றத்தை போக்கும். சக்ஸஸ் நம்பர் 7, இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. டெஸ்ட் கொஸ்டினில் நம்ம எடுத்திருக்கிற மார்க்கு, நம்ம தப்பாக போட்ட கொஸ்டின்ஸு, இது எல்லாத்தையுமே அனலைசைஸ் வந்து பண்ணணும். இதில் பாயிண்ட் நம்பர் 1, நம்ம எத்தனை கொஸ்டின்ஸ் தெரிஞ்சு கரெக்டாக வந்து போட்டோம். பாயிண்ட் நம்பர் 2, எத்தனை கொஸ்டின்ஸ் லக்கில் கரெக்டாக வந்து வந்துச்சு. பாயிண்ட் நம்பர் 3, எத்தனை கொஸ்டின்ஸ் தெரிஞ்சே வந்து தப்பு பண்ணோம். பாயிண்ட் நம்பர் 4, எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து தப்பாக போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அனலைசஸ் வந்து பண்ணணும். இதுக்குன்னு ஒரு நோட் வந்து போடணும். நோட் போட்டு ஒவ்வொரு டெஸ்ட் முடிஞ்ச பிறகும் இதை எல்லாத்தையும் கரெக்டாக வந்து குறித்து வைக்கணும். இதில் பாயிண்ட் நம்பர் 1ல் இருக்கக்கூடிய எத்தனை கொஸ்டின் தெரிஞ்சு கரெக்டாக போட்டிருக்கோமோ அதுதான் நம்முடைய உண்மையான ஸ்கோரு. பாயிண்ட் நம்பர் 2ல் இருக்கக்கூடிய லக்கில் நமக்கு வந்த மார்க்கை வந்து நம்முடைய மார்க்காக கன்சிடர் பண்ணக்கூடாது. பாயிண்ட் நம்பர் 3ல் இருக்கக்கூடிய தெரிஞ்சே தப்பு பண்ண கொஸ்டின்ஸில் ஏன் தப்பு பண்ணோம் அப்படிங்கிற காரணத்தை வந்து குறித்து வைக்கணும். பாயிண்ட் நம்பர் 4ல் இருக்கிற மற்ற வகையில் தப்பான கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்குமே காரணத்தை வந்து குறித்து வைக்கணும். இதில் கொஸ்டின் நம்பர் என்ன, கொஸ்டின், அதற்கான ஆப்ஷன் வந்து என்ன, கரெக்டான ஆன்சர் வந்து என்ன, நம்ம போட்ட ஆன்சர் வந்து என்ன, தப்புக்கான காரணம் வந்து என்ன. இந்த காரணங்களில் நம்ம வந்து படிக்கலையா, இல்லை கொஸ்டினை தப்பாக வந்து புரிஞ்சுக்கிட்டோமா, இல்லை கொஸ்டினை முழுசாக படிக்காமல் தப்பு பண்ணிட்டோமா, இல்லை அவுட் ஆஃப் சிலபஸில் வந்து கேட்டிருக்கிறாங்களா, இல்லை டைம் வந்து பத்தலையா அப்படின்றத தெளிவாக வந்து குறித்து வைக்கணும். அந்த காரணங்களில் நிறைய கொஸ்டின்ஸ், அதாவது 5 கொஸ்டினுக்கு மேலே ஒரே காரணங்களை நம்ம தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த காரணத்தை வந்து கண்டுபிடிச்சு அதை வந்து அடுத்த டெஸ்ட்டில் வந்து சரி பண்ணணும். இதுபோல் கொஸ்டின்ஸ் தப்பு பண்ண எல்லா காரணத்தையும் அடுத்தடுத்த டெஸ்ட்டில் சரி பண்ணிக்கிட்டே வந்து போகணும். சக்ஸஸ் நம்பர் 8, ஒரு TARGET வச்சு படிக்கணும். 8 TARGET. டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத டார்கெட்டாக வைக்கணும். அந்த டார்கெட்டை உங்களுடைய திறமைக்கு ஏற்றபடி கூட்டிக்கிட்டே போகணும். அதாவது ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இப்போ 150 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அடிச்சிருந்தோம் அப்படின்னா அடுத்த டெஸ்ட்டில் நம்முடைய TARGET வந்து 165ஆக இருக்கணும். அதுக்கு அடுத்த எக்ஸாமில் நம்முடைய TARGET வந்து 170ஆக வந்து இருக்கணும். இந்த மாதிரி நம்முடைய டார்கெட்டை வந்து கூட்டிக்கிட்டே போகணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயே வந்து 180 அடித்தோம் அப்படின்னா நம்முடைய TARGET வந்து அடுத்த டெஸ்ட்டில் 185 அல்லது 190 இந்த மாதிரி வந்து வைக்கணும். சக்ஸஸ் நம்பர் 9, தன்னம்பிக்கை இருக்கணும். சக்ஸஸ் நம்பர் 10, விடாமுயற்சியோட உழைக்கணும். இப்போ நான் சொன்ன அந்த 10 சக்ஸஸ் பாயிண்ட்டுகளையும் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன அந்த 10 டவுட் கொஸ்டின்ஸுமே தேவையில்லாத ஆணிகள் தான். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இப்போ நான் சொன்ன சக்ஸஸ் பாயிண்ட் இந்த 10 பாயிண்ட்டையும் ஒரு நோட் எடுத்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2025 நம்ம கவர்மெண்ட் ஜாப் வாங்குறத யாராலையும் தடுக்க முடியாது.
இந்த 10 சக்ஸஸ் பாயிண்ட்டுகளையும் கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான் 4 மாதத்தில் குரூப் 4 வந்து பாஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்து வந்த VAO exam, ஆக மொத்தம் 2 TNPSC எக்ஸாமை வந்து நான் வந்து பாஸ் பண்ணேன். அதாவது புத்தகத்தை தொட்டே வந்து 10 வருஷங்கள் வந்து ஆகுது. 10 வருஷத்துக்கு அப்புறம் இடையில வந்து ஒரு 4 மாதம் தான் வந்து இருக்குது. 4 மாதம் கழிச்சு TNPSC Group 4 exam வந்து வரப்போகுது. அந்த 4 மாசத்துல படித்து பாஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன அந்த 10 டவுட்டு, அதுக்கு மேலே நிறைய டவுட்ஸ் வந்து எனக்கு இருந்துச்சு. அதே போல் பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுமே எனக்கும் இருந்துச்சு. வேலைக்கு போயிட்டே தான் வந்து படித்தேன், குழந்தைய பார்த்துக்கிட்டே தான் வந்து படித்தேன், வீட்டில் வாடகை கொடுக்க முடியல, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து படித்தேன். எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு டவுட்ஸ் இருந்தாலும் நான் இந்த 10 சக்ஸஸ் பாயிண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால மட்டும்தான் 4 மாசத்துல 2 TNPSC exam வந்து பாஸ் பண்ணேன். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து வைப்பாங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு 11 எக்ஸாம் வந்து டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் வந்து இருக்குது. அந்த 11 எக்ஸாம் தான் நம்ம சர்வீஸ் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு தேவையான எக்ஸாம். இந்த 11 எக்ஸாமையும் ஒரே அட்டம்ப்டில் பாஸ் பண்ணேன். அதே போல தான் TNPSC எக்ஸாமும் ஒரே அட்டம்ப்டில் தான் பாஸ் பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து TNPSC எக்ஸாம் எழுதியிருக்கிறேன். ஆனால் வந்து ப்ரிப்பேர் பண்ணியெல்லாம் எழுதலை, சும்மா போயிட்டு எழுதிட்டு வந்திருக்கிறேன். நான் ப்ரிப்பேர் பண்ணி ஃபஸ்ட்டு எழுதின எக்ஸாம்லேயே வந்து ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற அந்த 10 சக்ஸஸ் பாயிண்ட்டுமே நம்முடைய சேனல் கிளாஸ் வீடியோவில் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். மற்ற சேனலோட வீடியோவுக்கும் நம்ம சேனலோட வீடியோவுக்கும் மிகப்பெரிய ஒரு டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. நம்முடைய வீடியோவை ஒரு தடவை நீங்கள் பார்த்தா போதும், நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. வீடியோ பார்த்த பின்பு ஒரு தடவை ரிவிஷன் மட்டும் பண்ணால் போதும். அதே போல் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தகவலும் நம்முடைய வீடியோவில் மிஸ் ஆகாது. ஏன் அப்படின்னா நான் எப்படி படித்தேனோ அந்த மாதிரி படித்து தான் நான் உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். அதனால் 100% என்னுடைய வீடியோவை நீங்கள் நம்பி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் லைஃப்பை மாற்றும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் அல்லது ஒரு மாற்றுத்திறனாளி அல்லது ஒரு முன்னாள் இராணுவத்தினர் அல்லது ஆதரவற்ற விதவை அல்லது திருநங்கை இவங்களுடைய லைஃப்பை மாற்றும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. தன்னம்பிக்கை பிளஸ் விடாமுயற்சி பிளஸ் கடின உழைப்பு ஈக்குவல் டு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.